அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் துரைசாமி. உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அமாவாசைக்கு போய் அந்த சாமியை பாருங்கள். அதே பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா பௌர்ணமி அன்னைக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா மாற்றம் வரும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, வெல்லம் வாங்கி கோயிலில் போய் வெல்லம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது வெல்லம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொங்கல் வச்சு கொடுக்குறது, வெல்லத்தில் பொங்கல் வச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பொங்கலை வச்சு வெல்லம், அதாவது வெல்லத்தில் பொங்கல் வச்சு கொடுக்கும்போது வெல்லம் வந்து குருவாகவும் அரிசி வந்து சந்தனாகவும் மொத்தமாக 9 நவகிரகங்களும் அந்த பொங்கல் அடக்கமாகும். அதாவது அடக்கம்னா அந்த பொங்கலுக்குள்ளே இருக்கும் விஷயம். இப்போ நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகிறப்ப அமாவாசைக்கு போய் பௌர்ணமி போனீங்களோ சரி, நீங்கள் பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க, நல்ல மாற்றம் வரும். அப்புறம் உங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் பல நல்ல தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.